அனு வர ரொம்ப நேரமும் இல்லை, கடை கொஞ்சம் பக்கம்தான். அருண் சுருக்க கூட்டிகிட்டு வந்துடுவான். அவள் வர்றது வரைக்கும் கொஞ்சம் வீட்டை சுற்றி பார்க்குதீல. முதல்ல அனு வரட்டும், எங்களுக்கு அவளை பிடிச்சிருந்தா அப்புறமா வீட்டை சுற்றி பார்க்கும்.
கண்டிப்பா எப்படியும் உனக்கு அனுவ பிடிக்கும்க்கா.
ஏன்னம்மா அவளை ஏற்கனவே பார்த்தது மாதிரி பேசுத? ஃபோட்டோவில் கூட பார்க்கல. உங்கள் அத்தானோட பாட்டி சொன்னவங்க ஒரே காரணத்துக்காக தான் இப்போ வந்திருக்கோம். சொல்லுங்க, என்னையே தப்பாக எடுத்துக்கிடாதுங்க. அனுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லையோ?
எதுக்கு இந்த கேள்வியே அவிய கிட்ட திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்க?
எல்லாம் ஒரு காரணமாக தான் கேட்கேன். ஒருவேளை அனுக்கு இஷ்டம் இல்லைங்கிறதுனால தான் வராமல் இருப்பாளா இருக்கும். அப்படி மட்டும் இருக்கட்டும், வீட்டுக்கு போய் உங்கள் கிளவிய அப்படியே உங்கள் அக்கா கூட அனுப்பிடுங்க.
அவிய பார்க்க கோவப்படாத.
அண்ணா அனு வந்துட்டா. ஏம்மா அங்கேயே நின்றுட்டு இருக்க? தைரியமாக உள்ளவா.
அனுங்கிற பேருக்கேத்தால அழகாக தான் இருக்கா.
உனக்கு அனுவை பிடிச்சிருக்கா பி?
பிடிச்சிருக்குக்கா.
ஏம்மா உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
உங்ககிட்ட ஏதாவது தனியாக பேசணும்னு நினைப்பாளா இருக்கும், போய் பேசிட்டு வாங்க.
தப்பாக நினச்சிக்கிடாதுங்க, நாங்கள் இப்போ உடனே வந்துடுவோம். இந்த வீட்டில் என்ன நடக்குன்னே தெரியல.
இப்போ உனக்கு என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்க? அதான் அனு வந்தாச்சே.
வந்துட்டு அவள் மூஞ்ச பார்த்தீங்களா? ஒரு சிரிப்பு இல்லை. அவளுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைன்னு தான் நினைக்கேன்.
நானும் பார்த்தேன், அனு வரமுச்சுல நீ கூட அவளை பார்த்து சிரிக்கலை.
நான் இப்போ தானே அவளை முதல்ல பார்க்கேன், வேற எப்படி சிரிக்க முடியும்?
அவளும் நம்மளை முன்ன பின்ன பார்த்ததில்ல, அதனால கூட சிரிக்காம போயிருக்கலாம்ல.
அவளுக்கு அபியை பிடிச்சா பிடிக்கலங்கிறது என்ன கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். இன்னும் வரேன்னு சொல்லிட்டு பண்ணவ என்ன காணையில்.
அவிய வரப்போ வரட்டும்.
அது இருக்கட்டும், நீங்கள் எதுக்கு ஃபோனே ஊற்று ஊற்று பார்த்துட்டு இருக்கியே?
அக்கா தான் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கா.
என்னவா?
கோவத்தை விட்டுட்டு நான் சொல்லதை கேளு. பொண்ணை பார்த்துட்டா நேரத்தை கடத்தாம வீட்டுக்கு வர சொல்லி பாட்டி சொல்லுக்காவலாம். நம்ம தான் அனுவை பார்த்தாச்சுல, கிளம்புவோமா? அத்தனும் அனுக்கு பிடிச்சிருக்கான்னு மட்டும் கேட்டு போயிடுவோம். அதுக்கெல்லாம் நேரில் போய் வீட்டுக்கு போய் ஃபோன் பண்ணி கேட்டுடுவோம். இப்போ கிளம்புனாதான் நேரத்துக்கு வீடு போய் சேர முடியும்.
அப்போ அவிய வரட்டும் சொல்லிட்டு கிளம்புவோம். இவி இங்கே இருந்தால் வரமாட்டேன்னு சொன்னால அப்போ என்ன பண்ண?
அங்கே போய் ஏதாவது பேசி அவியலை அனுப்பி வைக்கேன். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி அனுபவ வர சொல்லு. ஆ சரிம்மா, நான் அங்கே வரணுமா? வேண்டாம், நீ இங்கே நின்றுக்க, நான் மட்டும் போயிட்டு வரேன். எந்திரிச்சு போய் கூப்பிட்டா தான் வருவாங்கன்னு நினச்சேன். ஒரு வழியாக வந்துட்டாவ.
உங்ககிட்ட சொல்லிட்டு கிளம்புன்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். பாட்டி எங்களை தேடுகவ, உடனே வீட்டுக்கு போயாகணும். நாங்கள் இப்போ கிளம்புக்கோம். எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லுங்க. போயிட்டு வரோம்.
ம் சரி, போயிட்டாங்க. ஏப்பாடா, ஒரு வழியாக போயிட்டாவ, இப்போந்தான் நிம்மதி. வீடு ரொம்ப பெருசாக தான் இருக்குது. ஒத்தைக்கு ஒரு பொண்ணு வேற, எப்படியும் நிறைய நகை போடவில்லைங்க.
அதெல்லாம் பாட்டிக்கிட்ட கேட்டால் தான் தெரியும்.
அப்போ வீட்டுக்கு போனதும் உங்கள் பாட்டிக்கிட்ட சொல்லி எவ்வளோ பொண்ணு நகை போடணும்னு கேட்க சொல்லுங்க.
எவ்வளோ நகை போட்டு வந்தாலும் அவ தானே போட போகிறா. அது எதுக்கு நம்ம வீணாக விசாரிச்சுட்டு? அவிய இஷ்டம் போல் போடட்டும்.
அப்படியெல்லாம் விடக்கூடாதுங்க. இவ்வளோ நகை போடணும்னு நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லணும்.
முதல்ல அனுக்கு என்னையும் பிடிக்குதோ பிடிக்கலையோ அதுவே முழுசாக தெரியல. அதுக்குள்ளே ரெண்டு பேரும் நகையை பற்றி பேசிகிட்டு இருக்கிய.
அது எப்படி அவள் ஒன்றையும் வேண்டான்னு சொல்லுவா? அப்படி சொன்ன அவளை நான் சும்மா விடுவேனும்?
இதில் நின்று பேசிகிட்டு இருக்க நேரத்துக்கு ஒரு எட்டு வீட்டுக்குள்ளே போய் அணுக்கிட்டேயே என் தம்பி அபியை பிடிச்சிருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டுற வேண்டியது தானே?
யாரு, நான் கேட்கணுமா?
உன் தம்பி தானே, நீ தான் உரிமையோட போய் கேட்கணும். வேண்டாம் தான், இப்போ போய் கேட்கண்டாம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உங்கள் பாட்டிக்கிட்ட சொல்லி அனுக்கு வீட்டில் ஃபோன் பண்ணி கேட்க சொல்லி சொல்லுங்க.
எனக்கும் அதுதான் சரின்னு படுது. அதான் அங்கே போய் கேட்கலான்னு முடிவு பண்ணி வச்சுல, கிளம்புமா?
சரி கிளம்புவோம். அதுக்கு முன்னாடி அபிக்கிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன கேட்கணுமா சுருக்க கேளுங்க.
அபி, உனக்கு அனுவை பிடிச்சிருக்கா?
இதே கேள்வியை எத்தனை வாட்டி தான் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருப்பிய. இதுக்கான பதிலை தான் இவன் அங்கே வச்சே நம்மக்கிட்ட சொல்லிட்டாம்ல.
சொல்லிட்டு இருந்தாம்மா, இருந்தாலும் வாழ்க்கை பாரு, திரும்ப திரும்ப கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. சொல்லு அபி, எங்களோட கட்டாயத்தினால தானே பொண்ணு பார்க்கன்னு வந்த? இல்லை தான், நீ இங்கே நினைக்கிற மாதிரி இல்லை. அனுங்கிற பேரை கேட்டு தான் வந்தேன். அப்போ அனுங்கிற பேர் மட்டும் தான் பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணை பிடிக்கல, அப்படி தானே?
என்ன நீங்கள் ஏட்டிக்கு போட்டியாவே கேட்டுட்டு கிடக்குதிய? அவன் தான் அனுபவ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாம்ல.
எனக்கு இந்த அனுவை ரொம்ப பிடிச்சிருக்கத்தான், இதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
அதானே பார்த்தேன், என்ன சந்தேகத்தை கேட்கலன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டீங்களா? அந்த சந்தேகத்தை வண்டியில் போயிட்டே கேட்குதீங்களா?
நபரு சந்தேகங்கிறது வந்தோடனே கேட்டுறணும். அதுக்கு இல்லாமல் அப்புறம் கேட்கலான்னா மறந்து போயிடும்.
சரி சரி, சுருக்க கேளுங்க.
எங்கள் பாட்டிக்கிட்ட அனுவோட பாட்டி சொன்னாவ அவிய பேத்தி பேர் அனுன்னு.
இப்போ உள்ளே வச்சு கூட அனுவோட அம்மா அவிய பொண்ணு பேர் அனுன்னு தானே சொன்னவ. இதில் என்னங்க உங்களுக்கு சந்தேகம்?
இதில் தாம்மா எனக்கு சந்தேகமே வருது. அந்த பொண்ணு வெளியிலேருந்து உள்ள ஆரம்பிச்சில் வாமான்னு கூப்பிட்டாவளே தவிர அனு வாமான்னு கூப்பிடலை. கேட்டியா?
கேட்டேன் கேட்டேன். அதுக்காக எப்பவுமே பேர் சொல்லியே கூப்பிட்டுட்டு இருப்பாவ. ஒருவேளை செல்லமா அனுன்னு கூப்பிடவளா இருக்கும்.
நானும் அதை தான் நினச்சேன். இப்போ சொல்ல பி, பொண்ணோட பேர் வேற எதுவாக இருந்தால் நீ வேண்டான்னு சொல்லிடுவியோ? இல்லைத்தான், அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
அதான் பதில சொல்லிட்டோம்ல, இப்போ கிளம்புமா?
சரி கிளம்புவோம்.
கடவுளே, எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க தான் பார்த்து விடணும். நீ கடவுள்கிட்ட வேண்டினது பழிச்சுக்கிட்டு மகா. மாப்பிள்ளை வீட்டுக்கார எந்த பிரச்சனையும் பண்ணாம இங்கேருந்து கிளம்பிட்டாவ. அனுவை பார்க்காம எப்படி கிளம்புனவ? அதான் எனக்கும் ஆச்சரியமாக தான் இருக்கு. என்ன நடந்துனே தெரியல. நான் இங்கேருந்து போகும்போதுல உள்ளுக்குள்ளே பயத்தில் தான் போனேன். ஆனால் அங்கே நடந்ததே வேற. ஊர்ல இருந்து அவிய பாட்டி அவசரமாக வர சொல்லி சொன்னாவளாம். அதான் கிளம்பிட்டாவ. இந்த வீட்டில் இன்னைக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குன்னா அதுக்கு காரணம் நீ தான். முதல்ல அந்த பெரிய மனுஷிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லணும். ஹலோ அம்மா. என்னடி உனக்கு வீட்டுக்கு வரணுங்க நினப்பு இருக்கா? எம்மா அங்கே தான் வந்துட்டு இருக்கேன். ஆமாம் அண்ணனுங்க. அவனை பற்றி ஏன்டா கேட்டா? அவன் உடனே என் கூட வரல, நான் மட்டும்தான் வந்துட்டு இருக்கேம்மா. அவன்கிட்ட பேசணும்னா அவனுக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி வீட்டுக்கு வந்து பேசிக்கலாம், பார்த்து பத்திரமா வா. ஆ சரிம்மா, ஃபோனை வைங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கார வந்தவளை என்னாச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்டால ஃபோனை வைங்கன்னு வச்சாச்சு. ஏம்மா நான் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரேன். ஆ சரி மகா, போயிட்டு வா.